ஹலோ வீவர்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது அடுப்பில்லாத சமைச்ச தேங்காய் பால் பாயாசம். இது எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அடுப்பில்லாத சமைக்க போகிறோம். அடுப்பில்லாமல் ஈஸியாக பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து தேங்காய் வச்சு தேங்காய் பால் பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு முழு தேங்காய், பாதாம் பிசின், பாதாம், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, இதுதான் இப்போதைக்கு நமக்கு பாயாசத்துக்கு தேவையான பொருட்கள். நாலு பாதாம் பிசினை நைட் நம்ம ஊற வச்சிட்டோம்னா காலையில் நமக்கு இந்த மாதிரி பாதாம் பிசின் ஊறி நல்லா அப்படி உதிரி உதிரியாக வந்துடும். அடுத்து இந்த பத்து பாதாமையும் நம்ம வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பாதாம் பவுடராக அரைச்சி வச்சுருந்தாலும் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். பத்து பாதாமையும் துருவி எடுத்துக்கிட்டேன். ஒரு தேங்காய் முழுசாக தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்துக்கலாம். கட் பண்ண தேங்காவை இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டேன். இந்த ஒரு மூடி தேங்காவுக்கு நான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா தேங்காய் பால் திக்காக வேணும். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை ஊற்றி நான் திக்கான தேங்காய் பால் அரைச்சிக்கிறேன். இப்போது நான் இந்த அளவுக்கு வந்து தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா தேங்காய் அரைக்கும் போதே நாலு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த தேங்காய் பாலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ மீதி தேங்காவும் பால் எடுத்துடலாம். மீதி தேங்காயில் இருக்கிற பாலையும் எடுத்துடலாம். இப்போ நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போது பாயசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அகலமான பாத்திரத்தில் நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பாலில் நம்ம ஊற வச்ச பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் நமக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கரையிற அளவுக்கு. நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அவ்வளோதான், அடுப்பு இல்லாமல் ரொம்ப ஈஸியாக தேங்காய் பால் பாயாசம் செஞ்சாச்சு. இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து உங்கள் விருப்பம், தேவைப்பட்டால் மேலே பாதாமை துருவி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நாளுக்கு ரொம்ப உடம்பு குளிர்ச்சி. அவ்வளோதான், பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது உங்கள் வீட்டில் ரொம்ப பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளானது தான். அவ்வளோதான், அடுப்பில்லாத தேங்காய் பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது உங்கள் விருப்பம். இது மேலே வந்து பிஸ்தா துருவி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். தேங்காய் பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.